மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள் ஆறாம் இடத்திலே சந்திரன் காலையிலே இருக்கிறது அப்பொழுது குருவால் அது பார்க்கப்படுகிறது அதன் பிறகு ஏழாம் இடத்திற்கு வந்து ராசிக்கு கேந்திரம் பெறுகிறது நாளுக்குடைய சந்திரன் ஏழில் கேந்திரம் பெறுவதால் யோகம் நன்மைகள் நடைபெறுகின்ற விதத்திலே கிரகங்கள் அமைந்திருக்கின்றன எனவே இது ஒரு சிறப்பான நாள் அதிக பக்தி ஏற்படும் இன்னைக்கு கோயில் கோயிலாக போவீங்க நிறைய கோயில்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் இன்றைய தினம் ராசிக்கு கிடைக்கும் வியாபாரம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உத்தியோகத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும் அலுவலகத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகளை வழங்குவார்கள் உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவீர்கள் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அலுவலகத்தில் நல்ல சந்தோஷமாக இருப்பீர்கள் வேலை பார்க்கும் இடம் உங்களுக்கு சுற்றுச்சூழல் ஒத்து வரும்படி இருக்கும் குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும் அலுவலகத்திலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் எனவே நல்ல நாள் ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள் ஐந்தாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்நாள் விளங்குகிறது ராசி அதிபதி சுக்கரன் சனியோடு இணைந்து பத்தாம் இடமான கேந்திரத்திலே வலுவாக அமைந்திருக்கிறது ராசியில் இடம்பெற்றுள்ள குரு ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டிருக்கிறது ஒன்பதாம் இடத்திலே சூரியன் புதன் ஐந்தாம் இடத்திலே சந்திரன் கேது ஒரு பார்வையால் சந்திரனையும் மற்றொரு பார்வையால் சூரியனையும் குரு பார்க்கிறது தாம் இருந்த இடத்திலிருந்து ராசி அதிபதி பத்து குடைவனோடு இணைந்திருப்பது ஒரு யோகம் பத்தாம் இடத்தில் பத்து குடைவனோடு இணைந்திருக்கிறது என்பது மிகச் சிறப்பான யோகம் எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள் மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள் ஒன்பதாம் இடத்திலே சனி சுக்கரன் சேர்க்கை ஏற்பட்டிருப்பது அற்புதமான யோகம் ஐந்து குடவனும் ஒன்பது குடவனும் ஒன்பதாம் இடத்தில் இணைந்திருப்பதால் நன்மை பெரும்பாலான கிரகங்கள் நல்ல நிலையிலே அமைந்திருக்கின்றன எனவே நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறும் காலை பத்து இருபத்தி நாலாம் இடத்திலிருந்து சந்திரன் நகர்ந்து ஐந்தாம் இடத்திற்கு வருகிறது அதுவும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதுதான் இன்றைய தினத்திற்கான கிரக நிலவரம் மிதுன ராசிக்கு மிக மிக சாதகமாக இருக்கிறது வியாபாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும் பணம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் எல்லாம் திட்டமிட்டபடி அழகாக செய்து முடிப்பீர்கள் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள் அடக நாள் நல்ல நாள் மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் ராசி அதிபதி சந்திரன் உதவுகின்ற நல்ல நாடாக விளங்குகிறது இரண்டு கொடைவன் ஏழாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு குருபார்வை பார்வை பெறுவதால் லாபம் அதிகரிக்கும் தன சானாதிபதியை தன காரகன் பார்ப்பதால் தனம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாடாக இந்த நாள் விளங்குகிறது மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலையிலே குடும்பம் இருக்கும் குடும்பத்தில் ஏதேனும் சுப நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்பது பற்றி எல்லாரும் பேசிக் கொண்டிருப்பார்கள் அதற்கு உங்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் நல்குவீர்கள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறப் போகின்றன மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளில் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் என்ற தினம் ஏற்படும் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் பலரையும் சந்தித்து அவர்களோடு கலகலப்பாக சிரித்து மகிழ்ந்து பேசக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் விளங்குகிறது வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும் சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள் ஏழாம் இடத்திலே ஏழு குடைவனோடு சுக்கரன் இணைந்திருப்பதால் திருமணத்திற்கான வாய்ப்பு அதிகமாக காணப்படுகிறது திருமணத்திற்கு நீங்கள் முயற்சி செய்தால் இப்பொழுது நடைபெறும் பல வருடங்களாக திருமணம் நடக்கவில்லை குறை இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது அந்த குறை விலகும் திருமண தடை முற்றிலுமாக விலக கூடிய நேரம் ரொம்ப வருஷமா சில பேர் எல்லாம் பார்த்து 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 அழுத்து போயிரு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ரொம்ப வருஷமா பாத்துக்கிட்டே இருக்காரு எனக்கு ஜாதகம் அனுப்பாரு நான் பொருத்தம் பார்த்து கொடுப்பேன் எல்லாம் பண்ணுவேன் அவரை ஒரு பங்க போயிருந்தப்ப நேரில் பார்த்தேன் அனுப்பிட்டு இருக்கேன் பொருத்தம் பார்த்துட்டே இருக்கும் ஒண்ணுமே அமையல அப்படின்னா நல்லா இருக்கேன் உங்க பொண்ணு ஜாதியில எதுவும் தோஷம் கூட இல்லையே எல்லாருக்கும் முடிஞ்சிருக்கணுமே ஏன் முடியல அப்படின்லாம் கேட்டுட்டு பேசிட்டே இருந்தேன் அப்புறமா தான் அவர் விஷயத்த சொல்றாரு அமெரிக்காலதான் இருக்கணும் மாப்பிள்ளை அந்த மாதிரி கண்டிஷன் போடுதான் அந்த பொண்ணு இங்க எல்லாம் பண்ணிக்காதான் எங்க போவாங்க அமெரிக்கா அந்த பொண்ணு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுச்சான் நான் உள்ளூர் கல்யாணம் முடிக்க மாட்டேன் ஃபாரின் தான் போகணும் வெளிநாட்டுல நல்ல வேலையில இருக்கிற பையனா வேணும் அமெரிக்கால இருக்கணும் அதுலயும் வெளிநாடுன்னா இங்க ஏதோ ஏசியால எல்லாம் சிங்கப்பூர் மலேசியா எல்லாம் ஒத்துக்க மாட்டோம் அமெரிக்கால செட்டில் ஆயிருக்கணும் அமெரிக்கா கிரீன் கார்டு ஹோல்டரா இருக்கணும் அப்போ தான் கல்யாணம் பண்ணிப்பேன் பார்த்தா கிரீன் கார்டு ஹோல்டர்லாம் நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கான் அவனுக்கு கல்யாணம் ஆகலாம் இன்னும் அவன அவங்களுக்கு நான் கிரீன் கார்டு வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அங்கே புரியாத முடிச்சு அதை வாங்கிட்டான் எல்லாம் நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு தலை வழுக்க உந்து இந்த பொண்ணு அமெரிக்கா மாப்பிள தான் வேணும்னு உட்காந்துருக்கு அதனால நாலு வருஷமா எதுவும் செட் ஆகும் இங்கேயே கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு இங்கே இருக்கிற பையனே கிடைக்கல எவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் ஒரு ஏழு எட்டு பேர் ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் நல்ல ஃப்ரெண்ட்ஸில் ஒரு ஏழு எட்டு பேர் பொண்ணு தான் வச்சிருக்காங்க பையன் இதுதான் கிடைக்கல எங்க ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் அது பொண்ணு தான் இருக்கு பையன் தேடிட்டு இருக்கோம் கிடைக்கல அந்த மாதிரி ஒரு சில விஐபி என்னுடைய என்னுடைய சர்க்கிள் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுடைய டாக்டர் அவங்களும் டாக்டர் வச்சிருக்காங்க நல்ல மாப்பிளையா இருந்தா பார்த்து சொல்லுங்க சார் அப்படின்றாங்க கிடைக்கல தேடிட்டு இருக்கோம் எதுக்காக சொல்றேன்னா இங்கேயே வந்து இவங்க எந்த டிமாண்டும் இல்ல பெருசா ஒண்ணும் இல்ல பையன் நல்லா படிச்சிருக்கணும் நல்ல வேலையில இருக்கணும் ஏதோ ஒரு ஃபேமிலி நல்ல பேக்ரவுண்ட் இருக்கணும் அவ்வளவுதான் பொருளாதார ரீதியா பெரிய எதிர்பார்ப்பு எல்லாம் ஒண்ணும் இல்ல ஒரு சௌரியமான ஃபேமிலியா இருந்தா போற மிடில் கிளாஸ் ஃபேமிலி என்ன பண்றாங்க கிடைக்கல அப்படி இருந்துமே கிடைக்கல இந்த லட்சத்துல நான் அமெரிக்கால கிரீன் கார்டு போடுறதுதான் கல்யாணம் பண்ணிப்பேனா எந்த காலத்துல நடந்து முடியும் அதுக்குள்ள இந்த பொண்ணுக்கு வயசாயிடும் ரிஷி பஞ்சமி ஜபம் எல்லாம் பண்ணி பூஜைலாம் பண்ணி முடிச்சிடும் தேவையில்லாத கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டுட்டு அதனால கல்யாணம் டிலே ஆயிட்டு இருக்கு நிறைய இடங்கள்ல டிலே ஆகிறதுக்கு காரணம் இவங்க எதிர்பார்ப்பு தப்பான எதிர்பார்ப்பு படிச்சிருக்கானா நல்ல வேலை இருக்கா பையன் நல்லா இருக்கானா ஆளு ஜப்பு ஆரோக்கியமா இருக்கானா பாக்கிறதுக்கு ப்ரெசென்டபுலா இருக்கானா லட்சணமா இருக்கானா குடும்பம் நல்லா இருக்கா ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கா ஜாதகம் பொருத்தா இருக்கா டக்குன்னு பேசி முடிச்சிடும் ஆனா இவங்க என்ன இல்லமோ கண்டிஷன் போடுறாங்க இப்பொழுது உள்ள கிரக நிலவரப்படி வெகு விரைவில் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறும் எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் உத்தியோகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் மனதிற்குள் இருந்த கவலைகள் எல்லாம் மறந்து போகும் தேவையில்லாத எதையோ நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருப்பீர்கள் சில நேரங்களிலே அது போன்ற நிலை இனிமேல் வராது எப்பொழுதும் மனதிலே மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கியேடும் உத்தியோகத்திலும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறப் போகின்றன அதற்கு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவே அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இது விளங்குகிறது துலார் ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள் காலை பத்து இருபத்தி எட்டுக்கு ராசிக்குள் சந்திரன் வருகிறது மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே குடும்பம் இருக்கும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் ஆரோக்கியத்திலே சிறப்பான வளர்ச்சி ஏற்படும் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் இப்பொழுது நிச்சயமாகும் இன்றைய தினம் மிக மிக அற்புதமான நாள் ஏழாம் இடத்திலே குரு ராசி அதிபதி எட்டாம் இடத்திலே மறைவு பெற்று பார்வை ராசிக்கு இருப்பதால் இப்பொழுது நன்மைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மிக சிறப்பான நிலையிலே ஒரு சில கிரகங்கள் இருக்கின்றன குறிப்பாக குரு பார்வை மிக சிறப்பாக இருக்கிறது அதனால் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு சிறிது வாய்ப்பு இருக்கிறது தனுசு ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள் ஐந்து குடவன் ஏழாம் இடத்திலே இருப்பதால் யோகம் ஒன்பது பத்து குடவர்கள் இரண்டாம் இடத்திலே ஒன்றாக இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுத்தி இருப்பது மிகப்பெரிய யோகம் மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக விளங்குகிறது குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் குடும்ப சூழ்நிலை நன்றாக இருக்கும் எல்லாவிதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும் மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள் ராசியை குரு பார்க்கிறது இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலே சனி சுக்கரன் சேர்க்கை ஏற்பட்டிருப்பது மகரத்திற்கு மிகப்பெரிய யோகம் ஒன்பது பத்து ஆகிய இடங்களிலே இன்றைய தினம் சந்திரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறது ஒன்பதாம் இடத்திலே காலை பத்து இருபத்தி வரையிலும் அதன் பிறகு பத்தாம் இடத்திலும் சந்திரன் இருக்கிறது இன்றைய கிரக நிலவரம் மகர ராசிக்கு எழுபத்தைந்து சதவீதம் நன்மை செய்யக்கூடிய விதத்திலே அமைந்திருக்கிறது பெரும்பாலும் உங்களது முயற்சியின் காரணமாக எல்லா விஷயங்களுமே வெற்றிகரமாக நடந்து முடியும் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும் வியாபாரத்தை இன்னும் கூட பெரிய அளவிலே விரிவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும் அவ்வாறு செய்யலாம் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாடாக இந்த நாள் விளங்கும் மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நல்ல நாள் கும்ப ராசிக்கு இன்றைய நாள் காலை பத்து இருபத்தி வரையிலே சந்திராஷ்டமம் இருக்கிறது அதன் பிறகு மிகச்சிறப்பான நன்மைகள் நடைபெறும் சந்திராஷ்டமம் இன்னைக்கு காலையில முடிஞ்சிடுது பத்து இருபத்தி எட்டுக்கு டென் டுவெண்டி எயிட் ஏஎம் ஓட சந்திராஷ்டமம் முடிகிறது கும்பத்திற்கு அதன் பிறகு மீனத்திற்கு ஆரம்பம் கும்ப ராசிக்கு இன்று காலை பத்தரை மணிக்கு மேல் நல்ல நேரம் எல்லா விஷயத்துக்கும் நல்ல நேரம் குடும்ப விஷயங்கள் அலுவலக பணிகள் சொந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் செய்யலாம் எல்லாமே வெற்றிகரமாக நடந்து முடியும் எல்லா திசைகளிலிருந்தும் நல்ல செய்திகள் வந்து சேரும் உங்களுக்கு எல்லோரும் நல்ல ஒத்துழைப்பு நல்குவார்கள் நீங்கள் நினைத்தபடியெல்லாம் எல்லா இடங்களிலும் வேலைகள் நடந்து முடியும் எனவே இது ஒரு நல்ல நாளாக வழங்கிறது மகிழ்ச்சியான நாள் காலை பத்து இருபத்தி எட்டு வரைதான் சந்திராஷ்டமம் அதுக்கப்புறமா நல்லா இருக்கு மணிக்கு உங்க வேலை ஸ்டார்ட் பண்ணிடுங்க நல்லா நடக்கும் மீன ராசிக்கு இன்று காலை பத்து இருபத்தி எட்டுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது அதனால காலையில பத்து மணிக்கு முன்னாலே பேசணுமானா பேசுறீங்க விட்டுருங்க ரெண்டு நாள் அப்புறம் பாத்துக்கலாம் புதன் வியாழன் ரெண்டு நாள் மீன ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்னைக்கு காலையில பத்து இருபத்தி எட்டுக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு புதன்கிழமை நாளை இன்னைக்கு வியாழக்கிழமை ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம் இருக்கு அதுக்கப்புறமா அதான் சந்திராஷம் முடியுது அதனால மீன ராசி அன்பர்கள்லாம் கொஞ்சம் நிதானமா இருங்க ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தானே நான் ஓடி போயிடும் அப்புறம் பாத்துக்கலாம் அதுக்கப்புறம் நீங்க வச்சதுதான் சட்டம் செவ்வாய் புதன் யாழ் போயிடுச்சுன்னா வெள்ளிக்கிழமைக்கு நீங்க என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா எல்லாத்தையும் செய்வீங்க தை வெள்ளி இருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ரொம்ப நல்லா இருக்க போகுது அதனால இந்த மூணு நாளைக்கு அமைதியா இருங்க எதுவும் பண்ணாதீங்க முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள் கடமைகளை மட்டும் செய்யலாம் பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது இந்த நேரத்தில் கடன் வாங்காதீங்க இந்த மூணு நாளைக்கு கடன் கொடுக்கவும் ரெண்டுமே பிரச்சனை இல்ல முடியும் சந்திராஷ்டமம் இருக்கிறது எனவே முருகப்பெருமான் வழிபாடு செய்ய வேண்டும் முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்கள்